வெல்கம் டு அவர் மகாபிரிவா களஞ்சியம் சேனல் கந்த நேற்றைய தொடர்ச்சியாக இன்று அசுரர்கள் தோற்றம் குறித்து அறிந்து கொள்ளலாம் சிவன் பார்வதி திருமணத்திற்கு வந்திருந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவர்களது இருப்பிடமான தேவலோகம் சென்றனர் இதனை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த அசுரகுரு சுக்கராச்சாரியர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார் இந்த அசுரர் குலத்தை என்ன முயற்சி செய்தாலும் தேவர்களின் புகழ் நிலைக்கு உயர்த்த முடியவில்லை ஆனால் இப்போது அசுரர்களுக்கு நேரம் நன்றாக இருக்கிறது தட்சிணின் யாகத்தில் சிவன் பங்கேற்காதபோது அவரது அனுமதியின்றி யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்களை சிவனின் காவலரான நந்திதேவர் கண்டித்திருப்பதுடன் அவர்களின் சக்தியையும் இழக்கச் செய்திருக்கிறார் தேவர்கள் சக்தி இழந்துள்ள இந்த நல்ல சமயத்தில் அசுரர்களை வெற்றி கொடி நாட்டச் செய்யலாம் தட்சனின் மகளும் சிவனின் பத்தினியுமான தாட்சாயணி தன் தந்தையை அசுரனாகும்படி சபித்திருக்கிறாள் அந்த தட்சனை இப்பிறவியில் நம் குடும்பத்தில் ஒருவனாக்கிவிட்டால் இதை சாதித்து விடலாம் இந்த சிந்தனை ஓட்டத்தை செயல்வடிவாக்க எண்ணினார் சுக்கராச்சாரியார் பிரம்மாவின் புத்திரரான காஷ்யபருக்கும் அவரது தர்மபத்தினி அதிதிக்கும் பிறந்த அசுர குழந்தைகளை அறுபத்தி ஆறு கோடி பேரின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க அவர் திட்டமிட்டார் திட்டத்தை செயல்படுத்த அசுரக் குழந்தைகளில் முதலாமவன் அசுரேந்திரன் மங்களகேசினி தம்பதியரின் புதல்வி சுரசியை தேர்ந்தெடுத்தார் இவள் சுக்கராச்சாரியாருக்கு முகமலர்ச்சியுடன் பணிவிடை செய்து வந்தாள் அவளுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்து பெயரையும் மாயா என மாற்றிவிட்டார் அவளிடம் மாயா நம் குளம் தலை வேண்டும் என்பது உன் தந்தை அசுரேந்திரனின் விருப்பம் அவர்கள் தேவர்களால் தொடர்ந்து அழிக்கப்படுகிறார்கள் இந்த அழிவை தடுக்க உன்னால் தான் இயலும் நாம் தேவர்களை அடக்கி நமது சாம்ராஜ்யத்தை ஈரேழு உலகிலும் நிலைநாட்ட வேண்டும் அது உன்னால் முடியும் என்றார் வியப்படைந்த மாயாவிடம் தன் திட்டத்தையும் விளக்கினார் குருநாதரின் கட்டளையை ஏற்ற மாயா தன் தந்தை அசுரேந்திரனிடம் இது பற்றி சொல்ல அவனும் அகமகிழ்ந்து மகளை வாழ்த்தி அனுப்பினான் அசுரர்களின் தந்தையான காஷியபரை மாயா மயக்க வேண்டும் இன்னும் மிகச்சிறந்த அசுரர்கள் பலரை அவர் மூலமாக பெற வேண்டும் என்பதே அவரது திட்டம் மாயாவும் காஷ்யபர் இருந்த காணகத்திற்குச் சென்றாள் தன் மாய சக்தியால் புதிய மாளிகைகளை அந்த காணகத்தில் எழுப்பினாள் அழகிய நந்தவனத்தை உருவாக்கினாள் மனம் பொங்கும் மலர்கள் அதில் பூத்தன அந்த காணகத்தின் ஒரு பகுதி அடையாளம் தெரியாமல் போனது அந்த மாளிகையிலேயே தங்கி மாயா அவள் எதிர்பார்த்தபடியே காஷ்யபர் அங்கு வந்தார் இந்த இடம் எப்படி இவ்வளவு அழகாக மாறியது விஷ்ணு இங்கு வந்திருப்பாரோ அந்த மாயவன்தான் இப்படி மாயச் செயல்கள் செய்திருப்பானோ என்று பிரம்மாத்தன் பிரம்மலோகத்தை இந்த பூமிக்கு மாற்றிவிட்டாரோ என்று மனதில் கேள்விகள் எழ ஆச்சரியத்துடன் மாளிகைக்குள் பார்த்தார் அங்கே ஒரு அழகு சுந்தரி நடமாடிக்கொண்டிருந்தாள் பூக்களில் அமரும் பட்டாம்பூச்சிகளை அவளது பட்டுக்கரங்களின் விரல்கள் தொட்டு விளையாடிக் கொண்டிருந்தன அவள் மான்போல் துள்ளி துள்ளி விளையாடுவதைக் கண்ட காஷ்யபர் ஆஹா உலகில் இப்படி ஒரு அழகியா இவளைப் போன்ற பேரழகியை இதுவரை பார்த்ததில்லை இனிமேலும் காண்போமாய் என்பது சந்தேகம்தான் இனி இப்பூமியில் ஒருநாள் வாழ்ந்தால் கூட போதும் ஆனால் இவளோடு வாழ்ந்துவிட வேண்டும் என எண்ணியவராய் மாளிகைக்குள் சென்றார் அழகு பெண்ணே நீ யார் இந்த காணகத்தில் உனக்கென்ன வேலை இந்த மாளிகையை எப்படி உருவாக்கினாய் உன் அங்கங்கள் என் மனதை குலைக்கிறதே ஏற்கனவே திருமணமானவன் தவசீலன் அப்படியிருந்தும் என் மனம் உன்னை கண்டு அழைப்பாகிறதே என்று புலம்ப ஆரம்பித்து விட்டார் அவள் காஷ்யபரிடம் நல்லவள் போல் நடித்தாள் தவசீலரே இந்த மலைப்பகுதியில் நீண்ட காலமாக வசிப்பவள் எனக்கு இந்த மாளிகைகள் எப்படி வந்தன என தெரியாது ஆனால் யாரும் இல்லாததால் இங்கே புகுந்தேன் வேண்டுமானால் இந்த மாளிகையை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் நீங்கள் முனிவராக இருந்தும் என் அழகை வர்ணிப்பதில் நியாயமில்லை நான் இளங்கண்ணி நீங்களோ முதியவர் வயதிற்காவது மரியாதை கடுங்கள் சுவாமி என்றவளை காஷ்யபர் மீண்டும் வற்புறுத்தினார் அவள் மாயா அல்லவா அங்கிருந்து மறைந்து விட்டாள் காஷ்யபர் அடைந்த துன்பத்துக்கு அளவே இல்லை அழகே எங்கே போனாய் நீ இல்லாமல் எனக்கு இனி வாழ்வில்லை எங்கு மறைந்திருந்தாலும் வந்துவிடு என்னை ஏற்றுக்கொள் நீ என்ன சொன்னாலும் கட்டுப்படுகிறேன் என நாள் கணக்கில் உலம்பிக் கொண்டு அங்கேயே பசி பட்டினியுடன் கிடந்தார் மன்மதனின் வளைக்குள் சிக்கிய பிறகு தவசீலனாயின் என்ன சாதாரண மனிதனாயின் என்ன எல்லாரும் ஒன்றுதான் காஷ்யபர் மயக்க நிலையில் கிடந்தார் இதுபோல கந்த கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க Thank you.